வணக்கம் அன்பு நண்பர்களே. வெறும் 2 ரூபா செலவுல, 2 ரூபா கூட இல்ல, 1 ரூபா 50 பைசா செலவுல 2,89,947 குடும்பங்கள்ட்ட போய் சேர்ந்திருக்காரு விஜய் வசந்த். காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் அப்படி என்ன காய் நகர்த்தல்களை செஞ்சிருந்தாரு, அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகள் அதிக அளவுக்கு கோலோச்சக்கூடிய மாவட்டங்கள்ல மிக முக்கியமானது கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இன்றைய நிகழ்நேரம் வரைக்கும் 4 முனை போட்டி நிலவுது. இந்த தொகுதியை பொறுத்தவரை அஇஅதிமுக சார்பில் பசிலியான் நசரேத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் போட்டியிடுறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை மீண்டும் ஒதுக்குறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத விட காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதியை தானாவே எடுத்துக்கிட்டு தேர்தல் வேலையவே ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய விஜய் வசந்த் ஏற்கனவே பிரச்சார வாகனம்லாம் ரெடி பண்ணி அவருடைய எம்பி அலுவலக வாசல்ல அது நிக்கக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து நம்ம அதை வழியா போனாலே பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாஜக சார்பில் இந்த தொகுதியில கடந்த 9 தேர்தல்களா பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டு இருந்தார். இந்த முறையும் அவரும் சீட் ரேஸ்ல முக்கியமான முதன்மையான இடத்துல இருக்காரு. 90% அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியும் சார்பில் இந்த தொகுதியில மரிய ஜெனிஃபர் அப்படின்னு சொல்றவங்க போட்டியிடுறாங்க. இந்த நேரத்துலதான் இன்றைக்கு பலருடைய இல்லங்கள்லையும் ஒரு தபால் சேவை வழியா, அதாவது உங்க வீட்டுல அருகாமையில் இருக்கக்கூடிய தபால்காரர் வந்து ஒரு அஞ்சலை வீட்டுல போட்டார். அந்த அஞ்சல் வேற எதுவும் கிடையாது, விஜய் வசந்தினுடைய ஒரு 5 ஆண்டு ஆட்சியினுடைய, அதாவது அவருடைய அப்பாவும் எம்பியாக இருந்தாங்க. அவருடைய அப்பா வசந்தகுமார் அவர்கள் கொரோனா பெருந்தொற்று காலத்துல உயிரிழந்துட்டாரு. அதற்கு பின்பு ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தல்ல தான் விஜய் வசந்த் ஜெயிச்சிருந்தாரு. சோ 2019ல இருந்து 2024 வரை தந்தையும் மகனும் செய்த பணிகள் என்னென்ன அப்படிங்கக்கூடியத டீடைல்டிங்கா விவரிச்சு எல்லா வீடுகளுக்கும் அது டெலிவரி செய்யப்பட்டுச்சு. இது இந்திய அஞ்சல் துறை வழங்கக்கூடிய மிக முக்கியமான சேவைகள்ல ஒன்று. அதாவது நீங்க ஒரு விளம்பரம் பண்ணணும்னா நீங்க ஒரு தொழில் நிறுவனம் நடத்தலாம், ஒரு கல்வி நிறுவனம் நடத்தலாம், அது சார்ந்த அந்த ஏரியால இருக்கிற மக்களுக்கெல்லாம் புரிதல் வரணும்னு நினைச்சீங்கன்னா சிலர் பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க, இன்றைக்கெல்லாம் சமூக வலைதளங்கள் வழியா விளம்பரம் கொடுப்பாங்க. அதற்கு இணையான இன்னொரு விளம்பர ஊடகம் தான் தபால் துறை. அந்த தபால் துறையை பொறுத்த வரைக்கும் 1 ரூபா 50 பைசா கட்டிட்டா ஒரு வீட்டுல டெலிவரி பண்ணுவாங்க. அது அந்த வீட்டுக்கு வந்து அட்ரஸ் எல்லாம் இருக்காது. அதாவது அந்த போஸ்ட்மேன் போற வழியெல்லாம் எல்லா வீட்லயும் டெலிவரி பண்ணிட்டே போவார். இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தமா இருக்கக்கூடிய 2,89,947 குடும்ப அட்டைகளை கணக்குல வச்சு 3 லட்சம் அட்டைகள் தயார் செய்யப்பட்டு 3 லட்சம் விளக்க கையேடுகள் தயார் செய்யப்பட்டு மொத்தமா கன்னியாகுமரி மாவட்ட தலைமை தபால் நிலையத்துக்கு கொடுத்திருக்காங்க. இதுல ஒவ்வொன்றுக்கும் அவர்கள் செலவு பண்ணியிருக்கக்கூடிய தொகைங்கிறது 1 ரூபா 50 காசு. அந்த 1 ரூபா 50 காசுக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடியதுல 18 பக்க புத்தகமா இருக்கு. அதுல ரொம்ப நீங்க புரட்டுனோடனே முதல்ல உருக்கமா விஜய் வசந்த் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா எம்பியா இருந்தாங்க, எம்பியா இருந்தப்ப எங்க அப்பா நிறைய செயல்பட்டாங்க, மக்கள் பணிகள்லாம் செஞ்சாங்க. ஆனா கொரோனா பெருந்தொற்றுல அவங்க இறந்து போயிட்டாங்க. அதற்கு பின்பு எனக்கு அந்த வாய்ப்பை தந்தீங்க, நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து செய்த பணிகள் எல்லாத்தையும் இதுல பட்டியலிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அதுல அவங்க எம்பி நிதியில இருந்து செய்தது, அரசு நிதிகள்ல இருந்து செய்ததை தாண்டி சொந்த நிதியில 107 கோடி ரூபாய்க்கு நாங்க கல்வி உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் நீண்ட பட்டியல் போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது, வெறும் 1.5 ரூபாய் செலவுல இதை வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. 1.5 ரூபாய் செலவுல அந்த போஸ்ட் மாஸ்டருக்கு என்ன செய்வாங்கன்னா, போஸ்ட்மேன்களுக்கு அது மொத்தமா போயிடும். சரி, இது எவ்வளவு தூரம் வந்திருக்கு, எத்தனை கடிதம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம விசாரிக்கிறப்ப ஒவ்வொரு தபால் நிலையத்துக்கும் 3 முதல் 6 பண்டல்கள் வரைக்கும் வந்திருக்கு. ஒரு பண்டல் அப்படின்னு சொல்றதுல பிரித்து பார்த்தா 45 கிலோ எடை இருந்துச்சு. அப்ப 45 கிலோங்கும் போது சற்று ஏறக்குறைய ஒரு 5000 முதல் 6000 வரையிலான அந்த புக்லெட் அதுல இருக்கு. அதை வீடுகள்லயே வந்து தபால்காரர்கள் நேரடியா சேர்க்கிறாங்க. ஒரு வகையில மத்திய அரசினுடைய சேவையை பயன்படுத்தி தன்னோட எம்பி காலத்துல தானும் தன்னுடைய தந்தையும் என்னெல்லாம் செஞ்சாங்கிறத வெறும் 1.5 ரூபாய் செலவுல, அதுலதான் ரொம்ப முக்கியமானது. 3 லட்சம் குடும்ப அட்டைகள், இங்க 2,89,000 குடும்ப அட்டைகள் இருக்கிற இடத்துல 3 லட்சம் இல்லங்கள்ல சற்று ஏறக்குறைய 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல, அதாவது அந்த ஊர்கள்ல தொகுதிக்குள்ள ரொம்ப எளிதா அவர் கொண்டு போய் சேர்த்திருக்காரு வெறும் 1.5 ரூபாய் செலவுல அப்படிங்கிறதா தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ரொம்ப மிக முக்கியமான இன்னொரு அப்டேட் இருக்கு. அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு இதை கொடுக்க முடியாது. ஏன்னா அது தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைகளுக்கு எதிரானது. ஒரு அரசு ஊழியர்களை வச்சு விநியோகிக்க முடியாது. சோ போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து, ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து கீழமை போஸ்ட் ஆபீஸ்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. பெரும்பாலும் திங்கட்கிழமை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டலாம், அதனால சனியும் ஞாயிற்றுக்கிழமையும் முழு நேரமா வேலை செய்து எல்லாத்தையும் கொடுத்து தீர்த்துருங்க, இதை நீங்க அலுவலகத்திலையும் இருப்பு வைக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவும் தபால் துறையில இருந்து வந்திருக்கு. சோ விஜய் வசந்தினுடைய அந்த காய் நகர்த்தல்கள் தேர்தலில் எடுபடுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி ஒரு பக்கம். இன்னொன்று, இதெல்லாம் தேர்தல் காரியாலய கமிட்டி செய்வாங்க, பூத் கமிட்டியினர் செய்வாங்க. காங்கிரஸால பூத் கமிட்டி ஒருவேளை அமைக்க முடியலையா, இந்த பணியெல்லாம் ரொம்ப எளிதா கொண்டு போய் அரசு பணியாளர்கள் கிட்ட கொடுத்துட்டாரு, அரசு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இப்படி பயன்படுத்திட்டாரு அப்படிங்கிற பார்வையிலையும் இதை பார்க்கலாம். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் விஜய் வசந்தினுடைய இந்த அரசியல் சாணக்கியத்தனமான ஒரு காய் நகர்த்தல் என்னை பொறுத்தவரை கவனம் குவிச்சிச்சு. இதை நீங்க கவனம் குவிச்சதா பாக்குறீங்களா, அல்லது பூத் கமிட்டி அமைக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸ் பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பூத் கமிட்டி மூலமாக இதை கொடுத்திருக்கலாம், கொடுத்திருந்தா இன்னும் அதிகமான வீடுகள்ல சேர்ந்திருக்கலாம் நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.